கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் பரிக்கல் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வருகிற மங்களகரமான குரோதி வருஷம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6.30 மணி முதல் 8 மணிக்குள் நடைபெற உள்ளது. தல வரலாறு. விருத்தாச்சலத்தை தலைநகராக கொண்டு கள்ளக்குறிச்சியை ஆண்டு வந்த வசந்தராஜா பரகலாசுரனால் தொடர் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டான். ஹிரண்ய கசிபுவின் உறவினர் என்று கூறப்படும் பரகலாசுரன் இப்பகுதியை ஆண்ட வசந்தராஜா மன்னரை தொடர் தொந்தரவு செய்ததால் மிகுந்த மன வருத்தத்திற்கு உண்டான ராஜா தனது குருவிடம் வேண்டி நின்றார். குருவின் வழிகாட்டுதலின்படி இத்தலத்தில் நரசிம்மரை வேண்டி தவம் மேற்கொண்டார். கடும் தவம் புரிந்த வசந்தராஜாவின் பிரார்த்தனையை ஏற்று பதிலளித்த நரசிம்மர் இங்கு தோன்றி அசுரனை வதம் செய்ததாக கூறப்படுகிறது. கோபம் கொண்ட நரசிம்மரின் அழிவுகரமான மனநிலை மட்டுமே பார்க்க வசந்தராஜா லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை வேண்டி இறைவனை தரிசனம் செய்ய வேண்டிக் கொண்டார். அவரின் வேண்டுதலின்படி கனகவல்லி தாயார் நரசிம்மரின் மடியில் அமர்ந்து அவரை குளிர்வித்து அருள் பாலித்தார். உளம் மகிழ்ந்த வசந்தராஜா தேவர்கள், ரிஷிகள் மற்றும் கனகவல்லி தாயார் உடனுரை நரசிம்மருக்கு ஆலயம் எழுப்பினார். அசுரனின் தொந்தரவினால் நரசிம்மரை வழிபடும் வாய்ப்பு கிடைத்ததால் இவ்விடத்திற்கு அந்த அசுரனின் பெயரை சூட்டுமாறு ராஜா வேண்டிக் கொண்டார். எனவே இந்த இடம் பரிகலாபுரம் என்று குறிப்பிடப்பட்டது. காலப்போக்கில் மருவி பரிக்கல் என்றானது. இத்தலம் வசந்தராஜாவால் சிவப்பு செங்கற்கள், சுண்ணாம்பு மற்றும் மரங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டாலும் இது முகலாய படையெடுப்பின் போது அழிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இன்று நாம் காணும் இக்கோவில் கர்நாடகாவின் வீர நரசிம்மரால் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.